அன்பு குழந்தைகளுக்கு வணக்கம். வணக்கம் அன்பு குழந்தைகளே. உயிர் எழுத்துக்கள் மொத்தம் 12. ஆயுத எழுத்து 1. அ அம்மா. அ இம் மா அம்மா. ஆ ஆமை. ஆ மை ஆமை. இ இலை. ஈ லை இலை. ஈ ஈ. உ உணவு. உ ந உ உணவு. ஊ ஊஞ்சல். ஊ இன் ச இல் ஊஞ்சல். ஏ எலி. ஏ லி எலி. ஏ ஏணி. ஏ நி ஏணி. ஐ ஐராவதம். ஐ ரா வ த இம் ஐராவதம். ஒ ஒட்டகம். ஓ ஏ ட க இம் ஒட்டகம். ஓ ஓடம். ஓ ட இம் ஓடம். ஔ ஔடதம். ஔ ட த இம் ஔடதம். அக் எஃகுவால். ஏ இக் கு வா இல் எஃகுவால். நன்றி குழந்தைகளே.